கா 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 காக்கா டேய் காக்கா கா கா கா.
இப்போ அந்த காக்கா எப்படி கூப்பிடுவீங்க?
ஆமா காக்கா போ. கருப்பு காக்கா, அண்ணன் காக்கா.
நீ போ போந்தா கோழி.
ஓவரா பேசுறமா?
நான் அப்பதான் அடிப்பியா?
ஆமா.
நானே செவனே அம்மாவாசிக்கு வடையும் இட்லி வைக்கல வந்து காக்கா உயி ஓடிட்டு இருக்கேன் நானே.
நீயே காக்கா மாதிரி தான் இருக்க, நீங்களே சாப்பிடுங்க.
ரொம்ப ஓவரா பேசுறமா?
காக்கா மாதிரி துள்ளாத.
வாயப்பாரு.
என்ன
எப்படி வெள்ளையாரும் என்ன இது?
ஏ ஃபேன் அப்படி போட்டு நல்லா உடம்புல தேய்ச்சிக்கோ, வெள்ளையாயிடுவேன்.
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
ஃபேர் அண்ட் லவ்லி ஒரு லாரி வாங்கணுமே.
காக்கா நான் என்ன ரோட்ல போறேன் காக்காவா நான்? கருப்பா காக்கான்னு கூப்பிடுங்களா?
மாமா கோவம் வந்துருச்சு.
என்னடா
என்ன வாடா போடா?
ஏய் அப்படிலாம் சொல்லுவேன் காக்கா.
அப்படியே அடிச்சு
என்ன சாப்பிட்டுக்கிட்டே அடிக்க வரியா? சாப்பிட்டுக்கிட்டே அடிக்க வரியா? சரி மனிஷா, மனிஷா சாப்பிட்டு போ மனிஷா, வா.
தின்னுட்டு போடா.
கா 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 காக்கா கா கா கா. இன்னைக்குன்னு பார்த்து ஒரு காக்கா கூட வர மாட்டேது. ச்சே. கா கா கா. டேய் காக்கா கா கா கா. டேய் காக்கா காக்கா மண்டையா. கா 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 காக்கா கா. உன்னதான் கூப்பிடுறேன்.
எது கூப்பிடுறீங்க? காக்கா கிண்டல் பண்றீங்களே
காக்காவை கிண்டல் பண்ணல, உன்னை பார்க்க தான் காக்கா மாதிரி இருக்கு.
என்ன பார்த்தா காக்கா மாதிரி இருக்கா?
ஆமா.
என்ன கருப்பா இருந்தா காக்கான்னு கூப்பிடுவீங்களா?
ஆமா காக்கா தான். என்ன
ராமர் கருப்பு, கிருஷ்ணர் கருப்பு, காமராஜர் கருப்பு, கவிப்பேரரசு வைரமுத்து கருப்பு, அந்த பியானோ கருப்பு, திராட்சை கருப்பு, ஏன் திராவிட இனத்தின் உண்மையான நிறமே கருப்பு.
என்ன மாதிரியா தப்பா பேசு? நான் பாட்டு செவனேன்னு காக்காவை கூப்பிட்டு வாண்டடா வந்து நான் உன்னை காக்கான்னு கூப்பிட்டனா?
பார்த்தா மனுஷன்
உன்னை காக்கான்னு கூப்பிட்டனா? ஆமா காக்கா போ.
எப்படி கூப்பிடுவீங்க?
கருப்பு காக்கா, அண்ணன் காக்கா.
நீ போ போந்தா கோழி.
ஓவரா பேசுறமா?
நான் அப்பதான் அடிப்பியா?
ஆமா.
நானே செவனேன்னு அம்மாவாசிக்கு வடையும் இட்லி வைக்கல வந்து காக்கா உயி ஓடிட்டு இருக்கேன் நானே.
நீயே காக்கா மாதிரி தான் இருக்க, நீங்களே சாப்பிடுங்க.
ரொம்ப ஓவரா பேசுறமா?
காக்கா மாதிரி துள்ளாத.
வாயப்பாரு.
என்ன
நீங்க வந்து
எந்த ஊரா? ஏ காக்கா போ வந்துருவேன்.
வந்துருவாங்களா?
ம்.
என்ன ரொம்ப ஓவரா பேசுற?
யாரு பேசுவ?
கருப்பந்த ஓவரா.
கா கா கா. உன் பாஷையில எப்படி தெரியுமா பேசுனா? கா கா. ஐயோ ஒரு வடைய வேஸ்ட் பண்ணிட்ட.
என்னம்மா அப்படி பண்றீங்க?
வடை போச்சே.
காக்கா மாதிரி தான் பண்ற. இந்தா, ஆ ஆ காக்கா வடைய தின்னுது பாரு.
என்னம்மா அப்படி பண்றீங்க?
என்ன இப்படி பண்ற? தின்னு வடைய.
ரொம்ப ஓவரா பண்றீங்களா?
ஆ வா, ஆ சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
எங்க நல்லா கருப்பா என்ன அப்படிதான் சொல்லுவீங்களா?
நக்கி நக்கி சாப்பிடு. அப்படிதான் சொல்லுவேன் பாரு.
எப்படி சொல்லுவீங்க?
அப்ப கூட வடைய கையில வச்சிருக்க பாரு. கா 5 ரூபா வடை தூக்கி போட மனசு வருதா பாரு. காக்கா தான் நீனு.
பேசுறீங்கம்மா.
என்ன காக்கா பேண்ட், சட்டை, ஷூவு, வாட்ச், செல்போனு, பியானோ வேற இதுல.
உள்ள ஜட்டி கூட தான் வெள்ளையா போட்டிருக்கேன், பாக்குறியா?
ரொம்ப ஓவரா பேசுற.
பொறுமையா பேசுங்க.
பொறுமையா பேச? இதுக்கு மேல பொறுமையா பேச முடியாது காக்கா கிட்ட. கா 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 காக்கா கிட்ட அப்படிதான் பேச முடியும்.
காக்கா வர கொத்திட்டு போயிட்டே இருப்பேன்.
நானே காக்காவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், சும்மா செவனேன்னு வந்து என்கிட்ட மாட்டுற.
ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
ஒரு 2 இட்லி ஒரு வடை வச்சுதான் வந்துருவியா?
ஒரு இட்லி விட ஆளை பார்த்தா கூப்பிடுங்க, அப்படிதான் கூப்பிடுங்களா?
நீ காக்கா தான்.
நீங்க காக்காயை பார்த்து கூப்பிடுற மாதிரி தெரியல, என்ன பார்த்து கூப்பிடுறீங்களா?
நீ காக்கா தான். உன்னதான் கூப்பிட்டேன், என்ன பண்ணுவ?
எது கூப்பிடுறீங்க?
இந்தா இந்தா சாப்பிடு நல்லா.
நாங்களாம் சேர்த்துன நாங்களாம் சாப்பிட்றதில்ல.
வாயில போட்டுக்கோ. இப்ப நீ சாப்பிட தானே போயிட்டு இருக்க.
நாங்கள் நடந்தானே போயிட்டுருந்தோம்.
இப்ப எதுக்கு நடந்து போற?
நீ எதுக்கு காக்கா பார்த்து நான் காக்கா மாதிரி எப்படி பறந்து போக முடியும்?
பறந்து போ, காக்கா மாதிரி பறந்து போ. நடந்து போற.
நாங்கள் நடந்து தானே போகிறோங்க மனுஷன்.
காக்காலாம் பறக்கத்தானே செய்யும், நடந்தா போவோம்.
எப்படி நடந்துன்னு புதுன்னு ஓரமாக போகிறவங்கள காக்கான்னு கூப்பிட்டு ஆளை கூப்பிட்டு என்ன பேசுகிற நீ?
ஆமா, உனக்கு கை கால் உடஞ்சிச்சு போல, அதனால தவழ்ந்துகிட்டே போற. ஓரமா போனியா? என்னை தாண்டி தான் நீ போன, ஓரமா போல.
உன்னை தாண்டி போகல, ஓரமாக தான் போனோம். ரோட்டில்
என்னை தாண்டி தான் போனேன்னு சொல்ற, ஓரமா போன ஓரமா போன சொல்றேன்.
ஓரமாக தான் போனான்.
ஏ காக்கா மாதிரி பேசிட்டு இருக்காத போ, சும்மா காக்கா மாதிரி கத்திக்கிட்டே இருக்க.
இதுன்னு யார் காக்கா மாதிரி பேசுறது?
ஏ சும்மா காக்கா மாதிரி கத்திட்டு இருக்காத.
கருப்பா தான் காக்கான்னு கூப்பிடுங்களா?
ஏ ஆமா காக்கா தான். கா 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 அப்படிதான் கூப்பிடுவேன்.
எப்படி கூப்பிடு, எப்படி கூப்பிடு காக்கான்னு? அடிச்சிருவேன்.
கருப்பா இருந்தா காக்கான்னு கூப்பிடாம அண்ணன் காக்கா தான் நீ போ.
இதுன்னு எப்படி கூப்பிடு?
ஓ உன்னை புறான்னு கூப்பிடணும்னு ஆசைப்படுறியா? அப்ப வெள்ளையாயிட்டு வா, புறான்னு கூப்பிடுறேன்.
எப்படி வெள்ளாயிரம் என்ன இதுன்னு
ஏ ஃபேன் லவ்லி போட்டு நல்லா உடம்புல தேய்ச்சிக்கோ, வெள்ளையாயிடுவேன்.
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
ஃபேர் அண்ட் லவ்லி ஒரு லாரி வாங்கணுமே.
ரொம்ப ஓவரா பேச அடிச்சிருவான்.
ஏ இங்க பாரு. ஏ அடியா பாப்பா, ஐயா என் கை சும்மா இருக்குமா?
ஏன் அடிக்க முடியாது? இதுன்னு பொம்பளைன்னு பார்க்குறான், இல்லைன்னா அடிச்சிருவோம் கொண்டுதுன்னு.
அப்படியே மூஞ்சில அப்பிடுவோம் பாத்துக்கோ. ஆ ஆ கோ என்ன ஆளு, யாருமே இல்லையே.
ஆள் இருக்காங்க பக்கத்தில். அதுன்னு ரோட்டில் போகிறவங்கள காக்கா போகான்னு கூப்பிடுங்க.
காக்காவை தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் நானு.
ரொம்ப ஓவராக பேசுகிற.
நான் அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவேன்?
சும்மா ஓவராக பேசாம போயிரு, அடிச்சிருவேன் நான்.
என்ன சரி, இந்த பக்கம் தானே போனோம், இப்ப என்ன இந்த பக்கம் போற?
அது உங்கள்கிட்ட எதுக்கு பேசி பேசிட்டு நான் போயிடுக்கிறேன்.
காக்கா யூட்டன் போட்டுச்சா?
அதுன்னு ஆமாம், அதுன்னு அதுன்னு உங்கள்கிட்ட பேச முடியாது.
காக்கா யூட்டன் போட்டுச்சா?
சண்டை போட்டுருக்க நான் போயிட்டே இருக்கிறேங்க. சும்மா
சண்டை போட, நான் இப்ப சண்டை போடல.
சும்மா பேசாதம்மா, போடுங்க. என்ன
கா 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 கா.
காக்கா தெரியுதா?
என்ன அதே சைடு கேப்ல இட்லி சாப்பிடுறதானே?
மறுபடியும் என்ன பண்ணுற? என்ன டாகுன்னு போட்டு கூப்பிடா, அப்படியே மூக்கெல்லாம் உடச்சிருவான்.
ஆ உடையான் பாப்பா.
அதுன்னு அதுன்னு ரொம்ப ஓவராக பேசுகிற.
ஓ காக்காக்கு உடைக்கலாம் தெரியுமா மூக்க?
விட விட பொண்ணுன்னு பார்த்தா நீங்கள் சொல்கிறீங்களே அதுன்னு ஆளும் பாரு.
சாம்பார்லாம் ஒட்டிட்டு இருக்கு பாரு, போய் தொடை அண்டங்கா. காக்காக்கு மீசெல்லாம் முளைச்சிருக்கு, புதுசா இருக்கு, கருப்பு கலர்.
பொட்டு பார்க்குறது நின்னடா அப்படின்னு.
பொட்டச்சின்னு பாக்குறேன். என்ன என்ன ஏ அப்படிதான் பண்ணுவேன் போடா.
ரொம்ப ஓவராக பண்ணுற. அதுன்னு வாடா போடான்னு பேசுனா மரியாதையில் மூக்கு வாயில உடச்சிருவான்.
ஏ அப்படிதான் பேசுவேன். ஏ நீ காக்காடா, உனக்கு என்னடா மரியாதை?
சும்மா பேசாத, ஆள் வராங்க பேசுகிறான். என்ன உனக்கு என்ன மரியாதை?
உனக்கு என்ன மரியாதை?
ரோட்டில் வரவங்க போகிறோம் காக்கான்னு கூப்பிட்டு என்ன சண்டைக்கு விழுகிற?
ஆமா நீ ரவுடி தான்டா.
என்ன ரவுடியா நீ?
ஏ என்ன நான் யாரும் தெரியும்ல.
மூஞ்சி வாயெல்லாம் உடச்சிருவேன்.
எச்சி ஓடு.
யாரு நீ?
இது காக்கா காக்கா மாதிரி கொ கத்திக்கிட்டே இருக்க. காக்கா நிரூபிச்சிட்ட பத்தியா நீனு?
காக்கா நான் என்ன ரோட்டில் போகிறேன் காக்காவா? நான் கருப்பாக தான் காக்கான்னு கூப்பிடுங்களா?
ஆமா நீ காக்கா.
மாமா கோவம் வந்துருச்சு.
என்னடா?
என்ன வாடா போடான்னு பேசுற?
டேய் அப்படிலாம் சொல்லுவேன் காக்கா.
அப்படியே அடிச்சு வாயில உடச்சிருவேன்.
என்ன சாப்பிட்டுக்கிட்டே அடிக்க வரியா?
என்ன பேசுற? என்ன பேசுற?
சாப்பிட்டுக்கிட்டே அடிக்க வரியா?
என்ன அடிக்கிற வேற ஆளப்பாரு.
ஒரு இட்லி வச்சா போதும், அப்படியே கவ்விக்கிட்டு காக்கா மாதிரி போயிடுவோம் போல.
அதுன்னு ஆள
காக்கா மாதிரி இருந்துட்டு பேச வந்துட்டேன் என்கிட்ட நீனு. ஆளு மண்டைய மூஞ்சி என்னது என்ன?
என்ன என்ன மூஞ்செல்லாம் உடச்சிருவான் பேசுற.
இங்க பாரு, நான் கஷ்டப்பட்டு அம்மாவாசைக்கு படைச்சிருக்கேன், ஒழுங்கா சாப்பிட்டு போ. ஓசில தராங்கல்ல, அப்புறம் என்ன காக்காவா அண்டங்காக்காவான்னு கேளு.
அதெல்லாம் பேசிட்டு இருக்காதுன்னு அடிச்சு கொண்டுருவோம். திருப்பி பேசுன ஆளை பாரு.
கொன்றுவியா? நசுக்குனா அவன் சுட்டுருவான் பாத்துக்கோ. காக்கா சுட்டு போயிட்டுருவேன் உன்னை.
சும்மா வாழா போடாம பேசுனதுன்னு ஓடு.
என்ன எங்க ஓடுற காக்கா? டேய் காக்கா நில்றா, சாப்பிட்டு போடா.
என்ன திருப்பி வாழா போடான்னு?
ஏ அப்படிதான்டா சொல்லுவேன், உனக்கு என்னடா மரியாதை? என்ன
என்ன உனக்கு மரியாதை? ஆள் கருப்பா இருந்தா அப்படிதான் கூப்பிட்டீங்களா?
காக்காக்கெல்லாம் மரியாதையா?
என்ன மரியாதை தின்னு?
காக்கா சார், காக்கா சார், இட்லி மட்டும் சாப்பிடுங்க சார், ப்ளீஸ் சார்.
ரொம்ப ஓவரா பண்ற.
ஐயா சாம்பார் எல்லாம் வாயில அப்பிக்கிட்ட உடையா பாப்பா.
தின்னு மூஞ்சி வாயெல்லாம் உடச்சிருவான்.
ஓ காக்காக்கு மூஞ்சி வாயிலா இருக்கா? எங்க காமி?
என்ன காஞ்சி வாயில?
ஐயா ஏ நான் அப்படிதான்டா பேசுவேன்.
என்ன பேசிட்டு இருக்கிற?
என்னடா நான் அப்படிதான் பேசுவேன், போடா.
ஓவரா பேசுற. சும்மா பேசிட்டு இருந்தேன்.
காக்கா மாதிரி இன்ட்டு வந்துட்டேன் பேசுறதுக்கு.
ஆளாதே பாரு.
ஒரு ரெண்டு வடையை காணோம், அது பாரு பேசிக்கிட்டே ரெண்டு வடையை காணோம், ஒரு இட்லியை காணோம், கவ்வி தின்னிட்ட.
ரோட்டில் போகிறவங்கள வரவங்கள போகிறவங்கள இது கூப்பிட்டு காக்கா மாதிரி. ரோட்டில் காவாதுன்னு நடந்து போ.
ஏய்
ரோடு எதுக்கு கூப்பிட்ற நீ?
நான் காக்கா தான், காக்கா தான், அதான் காக்கான்னு கூப்பிடுறேன்.
காக்காயை தெரியுதா? காக்காயை கூப்பிட்டு போகணும்.
ஏ நீ தாண்டா காக்கா வெண்ண.
சும்மா தானே என்ன பண்ணாம பேசுற திருப்பி
காக்காவை காக்காவை காக்கான்னு கூப்பிடாம என்னன்னு கிளின்னு கூப்பிடணுமா?
மறுபடியும் மறுபடியும் பேசுகிறேன். நான் அடிச்சிருவோம் திரும்பி என்ன வாழா போடாமல் பேசுகிறேன்.
ஐயா காக்காக்கு சொக்கா போட்ட மாதிரி நின்றுட்டு இருக்க, நீ வந்துட்ட.
ஆளை பாரு.
கா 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 கா. உன் பொண்ணு பார்த்து ஒரு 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 காக்காவும் வராது, இந்த மனுஷ காக்கா தான் வருது.
ஆளை திருப்பி என்ன மனுஷனா எனக்கு?
மனுஷனை நீ காக்கா தானே? காக்கா போன ஜென்மத்துல நீ கன்ஃபார்ம் காக்கா தான்.
நான் காக்கா போன ஜனந்தர் காக்கா நான் உட்கார சொல்ல நான் மனுஷனை தானே வருதுன்னு சும்மா ஓவரா பேசிட்டே இருக்காத.
இந்த ஜென்மத்துல தப்பி தவிர மனுஷ காக்காவா மாறிட்ட. ஏ அப்புறம் என்ன பேசுவோம் போடா. ஏ இந்த சாப்பிட்டு போ, இந்தா சாப்பிடு, இந்தா ஃப்ரீயா தரேன்.
ஆளை ஆளை பாடுற.
சரி மனுஷா, மனுஷா சாப்பிட்டு போ மனுஷா, வா ஒழுங்கா சாப்பிடுறா.
தின்னுட்டு போடா.
அப்புறம் ஆளை போகிறோம் கூட அந்த மாதிரி கூப்பிடணும்.
ஆ ஆ டேய் உன்னை பார்க்க காக்கா மாதிரி தான்டா இருக்கே.
காக்காயை பார்த்து கூப்பிடணும். அதே மனுஷனை போகிற காக்கான்னு கூப்பிட்ற கோவம் வராது இருக்குமா?
நீ எத்தனை தடவை மறக்கா மறக்கா சொன்னாலும் நீ காக்கா தான்டா வெண்ண. காக்காவை காக்கான்னு கூப்பிடாம அண்டன் காக்கா தான் கூப்பிடணும் போல உன்னை.
சும்மா அண்ணா காக்கா அண்ணா காக்கா கோபம் கோத்துன்னு கோவம் அடிச்சிருவான்.
கொம்பு முளைச்சிருச்சா காக்கா? கொம்பு முளைச்சிருச்சா? ஏ அடியா பாப்போம், கை ஓங்க அப்படியே அப்படியே அச்சு மூஞ்சில அப்பிடுவோம், கொல கொலன்னு ஆக்கிடுவோம் பார்த்துக்கோ.
என்ன அடியா பாப்பா அது அடிக்க முடியாது பாரு.
காக்கா மாதிரி என்ட்டு நீ பேச வந்துட்டே என்கிட்ட. என்ன லுக்கு விடுற?
என்ன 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 லுக் விட்றேன்? ரொம்ப ஓவராக தான்
இதான் சரி ஒரு டவுட்டு, நீ தான் காக்கா இல்லைல்ல? நான் டே காக்கான்னு கூப்பிட்டு ஏன் திரும்பி பார்த்தேன்? அப்போ உனக்கே தெரியுதுல, உனக்கே நான் யாரையா கூப்பிடுறேன்டா, நீ ஏன் திரும்பி பார்த்த?
எதுக்கு யாருடே நீங்கள் யாரு போகாத? நான் மட்டும் தான் போகிறேன். நான் மட்டும் தானே போகிறோம். இங்கே யாரும் இல்லை, நான் மட்டும் தானே இருக்கிறோம்.
ஏன் அப்போ உனக்கே தெரியுது, உனக்கே தெரியுது நீ ஒரு காக்கான்னு, அண்டன் காக்கான்னு.
அப்போ என்ன தானே கூப்பிட்ற? ஆ ஆ ஆ
தயவு செய்து காக்கா ஓப்பன் your mouth காக்கா.
சும்மா தான் பண்ணிட்டு இருக்கா, ஓவராக பண்ணிட்டு இருக்காது.
ஓவரா பண்றனா?
வேலையை பார்த்துட்டு போய்ட்டு
ஏ சி காக்கா வா இங்க. கா கா கா.
எங்கே வர பார்த்துங்க.
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
டேய் காக்கா இந்தாடா சாப்பிடுறா, ஏன்டா இப்படி பண்ற? நான் துரத்திக்கிட்டே வருவேன்டா.
இது எங்கே சாப்பிட்ற? ரொம்ப ஓவராக தோத்துட்டு வராதுன்னு
ஆகாமி ஆகாமி ஆ இந்த சாப்பிடுறா, சும்மா உன் பின்னாடியே வருவேன்டா காக்கா.
சும்மா உட்காந்து பேசுனேன்.
டேய் காக்கா, டேய் வாயை சாம்பார் அடிக்கிற காக்கா.
சும்மா போவேன். சும்மா
ஏய், பல்லில் சின்ன பின்னாடியே வராத பாப்பா.
பேசு.
ஏய் சீ போடா வெண்ண, உனக்கெல்லாம் ஊட்ட வந்திருக்க மாதிரி என்ன செருப்பால் அடிக்கிற.